குழந்தைங்க என்ன தெரியும்?
யாரும் சொல்ல வேண்டாம்.
குழந்தைங்க என்ன தெரியும்? நீ போதனை பண்றது குழந்தைங்க என்ன தெரியும்? இவங்க சொன்னாங்களான்னு கேட்டா குழந்தைங்க என்ன தெரியும்?
குழந்தைங்கள என்னங்க
அது குழந்தைங்க பாரு, நெத்தியில பொட்டு வச்சு நீ எவ்வளவு அழகா இருக்கு பாரு. அந்த குழந்தை பாரு எவ்வளவு அழகா இருக்குது பாரு.
நான் சொல்றது கேளுங்க பிரதர். நல்ல விஷயம் தான் நாங்க சொல்றோம், தப்பான
நல்ல விஷயம் நீங்க சொல்ல,
நல்ல விஷயமே.
விஷயம் சொல்ல.
ஏசையா அது அவர் சொன்னாரு, ஏசையா ஜெபிச்சா தான் நீங்க நல்லா இருப்பீங்க.
இரு இருமா இரு.
இங்க இங்க ஒரு நிமிஷம் இருங்க.
போன வாரம் என்ன சத்தமா சொன்னாங்க? நிறைய சத்தம் சொல்ல, நிறைய சத்தம் தானே சொன்னாங்க.
இந்த பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
நீங்க சர்ச் வச்சிருக்கீங்க, சர்ச்சில் பண்ணுங்க.
உங்க சர்ச்சுக்குள்ள வந்து நாங்க பேச மாட்டோம்.
சர்ச்சுக்குள்ள வந்து நான் பேசல, நான் சர்ச்சுக்குள்ள வந்து பேசல ஜி.
ஏன்னா சர்ச்சுன்றது உங்களுடைய மதம்.
நீ சர்ச்சுக்குள்ள உங்க மதம் நீங்க,
நீங்க எங்களுக்கு அதை விடு.
ஒரு பண்டிகை வருது எங்களுக்கு, புரியுதுங்களா?
அதாவது நான் ஏசையாவை நான் மதிக்கிறேன், ஏசையாவை மதிக்கிறேன்.
எங்களுக்கு ஒரு பண்டிகை. இருவா இருங்க, பப்ளிக் தாங்க.
ஆனா ஏசையா போதனை பண்றாங்க தெரியுமா, அவங்கள மட்டும் நான் மதிக்க மாட்டேன்.
ஒரு பண்டிகை வருது டிசம்பர் 25
நீங்க அதை விட அங்க
ஏசையா அவர் கடவுள் தான்.
பண்டிகை.
கூப்பிட்டு பேசுங்க.
நான் ஏசையா கடவுள் தான், அல்லாவும் கடவுள் தான், அல்லாவும் கடவுள் தான்.
நாங்க ஒரு சாக்லேட் கொடுக்குறோம், இது தப்பு கிடையாது, புரியுதுங்களா?
குழந்தைங்க, இந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தைங்களை உட்கார வச்சு நீங்க ஏன் போதனை பண்றீங்க தலைவர்?
இருங்க, ஒரு பண்டிகை எங்களுக்கு வருதுங்க, அது செலிப்ரேட் பண்றோம், ஒரு சாக்லேட் கொடுத்து நாங்க போறோம்,
இங்க பேசக்கூடாது.
சாக்லேட் கொடுங்க.
தப்பு கிடையாது.
நான் உங்களுக்கு தப்பு சொல்லி சாக்லேட் நீங்க இப்ப பேசினதை கேட்டு தான் நான் என்ன, நீங்க பப்ளிக் பிளேஸ்ல உட்கார வச்சு பேசுறீங்க. பப்ளிக் பிளேஸ் இது, பப்ளிக் பிளேஸ் ரோட்ல போறவங்க கூட பார்ப்பான்.
எங்களுக்கு கிறிஸ்துமஸ் வருது 25ஆம் தேதி.
நீ
இருக்கட்டும் இருக்கட்டும், நாங்க இல்லைன்னு
தலைவா, தலைவா,
கரெக்டுப்பா, சொல்றது
சொல்லல.
நானும்
உங்க
கரெக்ட் தான்.
கும்பிடுறேன்.
சர்ச்சுக்குள்ள பேசுங்க.
நான் இப்ப கூட சொல்ல
இது
இங்க ஏன்
தப்பா சொல்ல,
வந்து மாத்தி
குழந்தைங்களை கூட்டு வச்சு இங்க ஏன் உங்க மதத்தை
நான் தப்பா சொல்ல.
பேசுனா அது தப்பு இல்லை.
மாத்துறீங்க?
ஏசையா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
குழந்தைங்க அதுங்களுக்கு என்ன தெரியும்?
அவரு ஒரு கடவுள் தான்.
பச்சை மண்ணுங்க. நீங்க எப்படி பிசைஞ்சாலும் அது பொம்மைங்க.
அவரு கடவுள் இல்லைன்னு சொல்ல, அவரு குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்?
அதுக்கு நீங்க எப்படி
அந்த குழந்தைங்களை எப்படி பண்ணுவீங்க?
அதான் நாங்க சொல்றோம், அவ்வளவுதான்.
பிடிக்கிறீங்கன்றது அதுல தானே இருக்கு. அப்படி கிடையாது. இங்க எதுவும் சொல்லக்கூடாது.
இந்த குழந்தைங்க நீங்க தான் கற்று சொல்லுங்க. நான் கற்று நல்லா
நீ இருப்பா,
என்ன சொல்றேன்றீங்க?
கீழ்ப்படியா, நல்லா கீழ்ப்படின்னு சொல்றேன்.
என்ன சொல்றீங்க? என்ன கிளி என்ன சொன்னீங்க?
எப்படி நான் சொல்லுங்க, நான் சொல்லுங்கப்பா.
என்ன சொன்னீங்க? நான் தப்பா பேசல தெளிவா. நான் இப்ப வரையும் தப்பா உங்ககிட்ட தப்பா
பேசுறீங்க
சரி சரி, விட சொல்றேன்
பேசல. நான் சொல்றது தப்பா பேசல. நான் இந்த ஒன்றிய தலைவர், இந்த ஒன்றிய தலைவர், நான் பிஜேபியில இந்த ஒன்றிய தலைவர்.
இப்ப நான் தப்பா எடுத்துட்டேன்.
நாங்க
நான் தப்பு
தப்பு கிடையாது, நல்ல விஷயம்
என்ன சொல்றோம், உங்க
சொல்ல.
சொல்ல தப்பு கிடையாது.
நான்
சர்ச்சுக்குள்ள பேசுங்க.
ஏமா ஏமா நீ பேசாதம்மா.
நீங்க சர்ச்சுக்குள்ள என்ன வேணா பண்ணுங்க.
நான்
நான்
ஏன் பேசக்கூடாதுன்றீங்க?
ஏமா
ஏன் பேசக்கூடாதுன்றீங்க?
நீ இரியா பண்ணி
ஏன் பேசக்கூடாதுன்றீங்க?
யார பேசக்கூடாதுன்றீங்க?
அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்?
யார பேசக்கூடாதுங்க? குழந்தைங்களை என்ன கேட்கறீங்க?
ஃபோன் பண்ணலாம் உங்களுக்கு.
யாருக்கு போன் பண்ணோம்?
நான் ஃபோன் பண்ணலான்றேன்.
யாருக்கு போன் பண்ண?
யாருக்கு பண்றீங்க? பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
பண்ண வர சொல்லு.
வர சொல்லுங்க.
பண்ணு, யாரு வேணா வர சொல்லு.
யார் வர சொல்லுங்க? வர சொல்லுங்க.
ஏம்பா
யார் என்ன வர சொல்லு.
வர
இங்கதான்
விடு விடுப்பா விடுப்பா.
சொல்லுங்க.
வந்தோம்மா, இங்கதான் போய் கத்தி உங்க வந்தோம்மா.
ஏங்க
இதுதான்மா என்னப்பா
நீ கம்மி இருப்பா, நான் பேசுறேன், நீ பேசுறேன்.
ஏம்பா ஏம்பா அவர் சொல்றது கேளாம்பா, அவளை விடம்பா.
ஏங்க, இது வந்து
ஏம்பா எதுவுமே பேசி பண்றீங்க?
தலைவர், நான் தப்பா சொல்ல.
சுதந்திர நாடு.
நீங்க உங்க சர்ச்சுக்குள்ள என்ன வேணா பண்ணுங்க.
யார் வேணா எங்க வேணா இருக்கலாம்.
ஆமா,
உங்க சர்ச்சுக்கு
எல்லாரும் நாங்களும்.
சுதந்திரத்தை ஏன்
தேடி வரவங்கள இந்த
ஆமா, உங்க
கத்துங்க?
மாதிரி குழந்தைங்களுக்கு நிறைய ஏன் பண்றீங்க?
சர்ச்சுக்குள்ள பேசணும். உங்க சர்ச்சுக்குள்ள ஏன் இங்க பப்ளிக்ல உட்கார்ந்து பேசுறீங்க?
ஆ
குழந்தைங்களை உட்கார வச்சு
சட்டப்படி ரூல்ஸ் இருக்குது. கோர்ட்ல கேஸே கொடுத்துருக்காங்க. பேம்பலெட் கொடுக்கவே கூடாது. ரயில்வே ஸ்டேஷன்ல கொடுத்தாங்க, இதெல்லாம் கொடுத்தாங்க.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
சட்டப்படி ரூல்ஸ் இருக்குது. இது கொடுக்கவே கூடாது. பேம்ப்ளெட் ஏன் கொடுக்குறீங்க? அது ரூல்ஸ் இருக்கா இல்லையா? இந்த மாதிரி குழந்தைங்களை நான் என்ன சொல்றேன், நீங்க ஏசையா நான் தப்புன்னு சொல்லப்பா, ஏசையா நான் தப்புன்னு சொல்ல, அல்லாஹ் தப்புன்னு சொல்ல.
மாத்தாதீங்க குழந்தைங்கள. கடவுள் எல்லாருக்கும் வேணும்.
எல்லா மதத்துக்கும் எல்லாருக்கும் உணர்வு இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? குழந்தைங்களுக்கு அந்த குழந்தைங்களை 10 பேரை உட்கார வச்சு நீங்க பேசுறீங்க. இப்பயே விதைச்சீங்கன்னா அந்த குழந்தைங்க நாளைக்கு வளரும் போது என்னவா வளரும்? நல்லா யோசிச்சு பாருங்க தலைவா. தலைவா, உங்க மதத்துக்கு நீங்க விசுவாசம்
ஒரு நல்ல பொய் நான் வந்து பொய் பேசல, நல்லது தானே சொல்றேன் நான்.
இல்ல இல்ல, நல்லது இல்ல,
தலைவா. நான் சொல்றது உங்களுக்கு புரியல, தப்பு
தப்பு கிடையாது. நான் ஏன்னா ஒரு
நாங்க சொல்றது
நீ தலைவா.
நல்ல பசங்களை பார்த்துட்டு அவன் பேசிட்டு போறத கூட குற்றம் கண்டுபிடிங்கன்னா அப்புறம் என்ன?
நாங்களும் தான் தலைவா. அவரு பேசுற விதத்தை காதுல கேட்டுதான் என்ன
குற்றம் கண்டுபிடிக்கல, அதே ஆரோக்கியம்
ஒரு பண்டிகை
போறவன் திரும்பி வந்தேன்.
ஆயிடுமே பசங்களுக்கு. அதான் ஒண்ணு, வேற ஒண்ணும் கிடையாது.
அண்ணா அண்ணா அண்ணா
புரியுதா?
இந்து கடவுளை வந்து நீங்க வன்மையா
நான் அங்கதான் போயிட்டேன். இவங்க பேசுறத பார்த்த உடனே தான் நிக்கிறேன் நான்.
நான் சொல்றதுக்கு பாருங்க, நாங்க
சொல்றதுனாலதான் நாங்க நின்னோமே.
இவர் சொன்ன வார்த்தைகள் சொன்னதான் கேட்டேன்.
கருத்துக்களை சொல்றதுக்கு உரிமை இருக்கு. நம்ம கருத்துக்களை
ஏசையா
சொல்றது உரிமை இருக்குங்க.
சொல்லலாம்.
இருங்க தலைவா, தலைவா இங்க பாருங்க, தலைவா
இந்துத்துவத்தை ஏங்க நீங்க அந்த மாதிரி வன்மையா கண்டிக்கிற மாதிரி பேசுறீங்கன்ற நானு.
அது தப்பு, அது
கிறிஸ்டின்
அப்படி யாரா சொல்லையா?
அவர் பேசுறத வச்சுதாங்க நாங்க நிக்கிறோமே.
இருங்க தலைவா, இருங்க. கிறிஸ்டின்ஸ் யாரும் பொட்டு வைக்க மாட்டாங்க, நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா எல்லா குழந்தைங்களும் பொட்டு வச்சுங்க.
இப்ப உங்களுக்கு என்ன பிடிக்கலைங்க, விட்டு நான் போயிடுறேங்க.
அப்படி அப்படி இல்லை,
நான்
வேணாங்க, பிரச்சனை வேணாம்.
போயிடுறது கிடையாது.
போய் நான் உங்களுக்கு பிரச்சனை வளர்க்க வரல தலைவா. இந்த மாதிரி
நீங்க பேசுனது
நல்ல விஷயம் சார்.
பண்ணாதீங்க
ஒரு பசங்க சாக்லேட்
வந்து வந்து
தலைவா.
போறோம், ஒரு ட்ரெஸ் கொடுக்குறோம், ஏழ்மையில இருக்கிறாங்க.
அவர் பேசின விதம் தப்பு தலைவா, அவர் பேசின விதம் தப்பு. அதனால தான் திரும்பி வந்தேன் நான்.
தப்பு கிடையாது. அவர் என்ன பேசுன, என்ன
நீங்க
நீ கொடுக்குறது
பேசுனாரு?
சர்ச்சுக்குள்ள நீங்க என்ன வேணா பேசுங்க தலைவா.
அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்லல.
சர்ச்சுன்னு உங்களுக்குன்னு ஒரு கோயில் இருக்குது, இப்போ ஒரு இது இருக்குது, அதுல போய்
பேசுறாரு இந்துன்னு பேசுறாரு, அதனால தான் அவங்களுக்கு கோவம் வந்துச்சு, போய் திரும்பி வந்தாங்க.
அவர் என்ன
பண்ணுங்க.
புரியுதா?
பேசுனாரு
நீங்க இப்போ டிசம்பர் 25 கிறிஸ்துமஸுக்கு வீட்டு வீட்டுக்கு போவீங்க. உங்க மதத்தை சார்ந்தவங்க வீட்டு வீட்டுக்கு போறீங்க. நாங்க எல்லாம் கேட்கறோமா? அவங்க வீட்டுல போய் நீங்க ஜெபிக்கிறீங்க, அது புரிஞ்சுக்கீங்க. இந்த மாதிரி குழந்தைங்க மனசுல விதைக்காதீங்க. அவங்க அப்படின்னா வளரட்டும்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
எல்லாம் இல்லாதப்பட்ட குழந்தைங்க எல்லாமே இல்லை. அதுக்கு நாளைக்கு இந்த குழந்தைங்க ஏதோ ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வரணும்.
உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க சாக்லேட் கொடுத்து உட்கார வைக்கிறீங்க, ஏதோ கொடுக்க போறீங்க, சாப்பிட போறோம், அவ்வளவுதான். அந்த குழந்தைங்களுக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது.
அது குழந்தைங்க என்ன தெரியுங்க? நீங்க பேசுறதெல்லாம் தெரியுமா?
நீங்க ஏதோ கொடுக்க போறீங்க, நாங்க சாப்பிட போறோம், அதுக்குதான் உட்கார்ந்துருக்கோம்.
சரி மேடமா போ, மேடமா
நான் பாத்துக்கிறேன்.
நீங்க கிளம்புங்க, கிளம்புங்க,
நான் வித்து நான் கிளம்பி.
వాళ్ళు పోతారు పో.
கொடுத்துட்டு கிளம்புங்க. நீங்க
మేడమా వా వా
குழந்தைங்களுக்கு செய்யறது நான் தப்பே சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி செய்யறது நீங்க 1000 செய்யுங்க, நீங்க 1000 செய்யுங்க.
వా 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 పోనండి, వాళ్ళు పోతారు.
சரிண்ணா,
நான் தப்பா சொல்ல, நான் 1000 செய்யுங்க.
ఏనా మీరందరూ మంచి దేవుళ్ళు మొక్కుతున్నారు,
நீங்க குழந்தைங்களுக்கு என்ன வேணா செய்யுங்க.
మనకి ఆంజ వాళ్ళు వస్తున్నారు, రోడ్లు వస్తున్నారు,
దేవుళ్ళు మొక్కుతున్నారు, ఏనా ఇది మరి వదులుతారా
குழந்தைங்களுக்கு
అది కాదు మా వాళ్ళు వస్తున్నారు, సరే
మీరు?
அது கொடுக்கறது செய்யறது நீங்க 1000 பண்ணுங்க.
వాళ్ళు మాట్లాడేసి పోతున్నారు పిల్లకాయలతో మనీ అని చెప్పారు.
அவர் போதனை பண்ணது தப்பு.
దానివల్ల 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 మన దానివల్ల మన ఆయన చెప్పలేదు.
ఆ బిడ్డలకి ఏం తెలుసును? చిన్న బిడ్డలనా మనం ఏం చెప్తామో అదిదా ఎత్తుకుంటారు ఆ బిడ్డలకి.
వాళ్ళు ఇది నాలుగోసారి వాళ్ళు వచ్చేది,
சரி சரிப்பா, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க கிளம்புங்க, நான் அப்பதான் கிளம்புவேன்.
దానివల్ల సరే వచ్చి ఏదో చెప్పేసి
இல்ல
நீங்க தான் போவீங்களா?
పోతున్నారంటే దేవుడి గురించి వాళ్ళు మాట్లాడుతున్నారు, తప్పది.
நீங்க கிளம்புனா அது குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நீங்க கிளம்புங்க, நான் கிளம்புறேன்.
మీరు తిరిగిన నేను కూడా వచ్చినాను.
ஏன்னா இது தவறான விஷயம், தவறான விஷயம் பண்ண வேணாம் தலைவா.
இல்லைண்ணா, என்ன தப்பா பேசாதீங்க.
நீங்க ரோட்ல உட்காந்து பண்ணாதீங்க தலைவா. நீங்க உங்க சர்ச்சையில கூப்பிட்டு என்ன வேணா பண்ணுங்க தலைவா.
உங்க கருத்துக்களை நீங்க சொல்றீங்கன்னா என் கருத்துக்களை நான் சொல்றேன்.
நீங்க கருத்துக்கள், நான் கருத்து அவங்க அந்த குழந்தைங்க நான் கருத்து சொல்ல தெரியல.
பாருங்க, நாங்க எங்க இந்துத்துவத்துல நாங்க இந்த மாதிரி வந்து
இந்த குழந்தைங்களுக்கு தெரியாது தலைவா. இந்த மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு வச்சு நான் பேசுவேன் தலைவா. இந்த மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு வச்சு நான் பேசுவேன். நீங்க இந்த குழந்தைங்களை உட்காந்து பேசுங்க தெரியுமா, அதுதான் எனக்கு கஷ்டம். அது குழந்தைங்க தலைவா.
குழந்தைங்க நல்லது சொல்றேங்க, பொய் பேசாதீங்க.
தலைவா நல்லதை நீங்க தலைவா பொய் பேசாதீங்க, நல்லது சொல்றது வேற.
அது தப்பா?
அவரு ஏசு ஐயோ ஜெபி, ஏசு ஐயோ ஜெபி, பொட்டு வச்சுங்க குழந்தைங்கிட்ட ஏசு ஐயோ ஜெபின்னா அப்போ எங்க கடவுளை யார் கும்பிடுவாங்க?
ஆமா, நீதி கதையை சொல்றோம். நீதி இல்ல, அவர் வந்து கடவுளை பத்தி சொல்றாரு.
இருங்க, எங்க கடவுளை இருங்க, எங்க கடவுளை யார் கும்பிடுவாங்க?
அவர்
நல்லா பேசுறாரு.
இந்த குழந்தை, இந்த குழந்தைக்கு என்ன தெரியும்?
பச்சை மண்ணு
அவர் நெத்தியில இத்தனை பொட்டு இருக்கு, எத்தனை பொட்டு இருக்கு? ஏசையா கும்பிடு, ஏசையா கும்பிடுன்றீங்க. அப்ப எங்க கடவுளை யார் கும்பிடுவாங்க?
இயேசு கும்பிடுன்னு சொல்ல,
அதான் அவர் சொன்னது, அவர் சொன்னது.
இருங்க, ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க,
இயேசு பத்தி நல்ல கருத்துக்களை சொல்றாரு.
ஏவா ஏசையா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயா, நான் இல்லைன்னு சொல்ல ஐயா.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். நீங்க சாமியை முன்னாடி
இது
நீங்களே பார்த்து வாங்க.
உட்கார்றீங்களா இல்ல சாப்பிடறத கொடுப்பாங்கன்னு உட்கார்றீங்களா?
சத்தி இருந்தது, சத்தி கிறிஸ்து.
பிஸ்கெட் தரேன்னாங்களா?
அம்மா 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 இருமா, சத்தி கிறிஸ்து தான்மா.
இருங்க, பிஸ்கெட் தரேன்னாங்களா? சாக்லேட் தரேன்னாங்களா?
அம்மா கிறிஸ்து சத்தி கிறிஸ்து தான்.
தலைவா உங்க கடவுள் உங்களுக்கு, எங்க கடவுள் எனக்கு.
அவர் நமக்காக வந்த நமக்காக மதித்த அவர் தான் கடவுள்.
நான் இல்லைன்னு சொல்ல, நீங்க கும்பிடுங்க.
ஏன்னா மதித்ததாக தான் சொல்லுங்க.
నాయకమ్మా పోతారు, చెప్పేసినాం కదా అంతేలే.
அதுதான் கொஞ்சம் குழந்தை தாத்தா திருப்பதிங்க, நல்லா பதிங்க அப்படிதான் சொல்லி கொடுக்குறோம்.
சரி, நீங்க போங்க, நான் பேசிட்டு சொல்லிட்டாச்சு. நீங்க வந்து
சொன்னியா?
அப்படிதான்
இது வந்து கூட
இந்த மாதிரி
சொல்லுங்க.
ஏசையா ஜபி, ஏசையா ஜபி.
பண்ணாங்கன்னா இங்க இருந்து எங்களுக்கு போன் வந்தோன்னா நாங்க விட்டுருவோம்.
கேளுங்க.
அந்த வார்த்தை கேட்டோன்னு திரும்பி வந்தேன் தலைவா.
இந்த சர்ச்சில் வந்து நாங்க யாரையும் நாங்க டிஸ்டர்ப் பண்ணல,
தாய் தகப்பன் திருப்பதி.
தலைவா, அந்த வார்த்தை சொன்ன உடனே திரும்பி வந்தேன்.
நாங்க டிஸ்டர்ப் பண்ணல.
நான் போனவன் திரும்பி வந்தேன்.
இந்த குழந்தைங்க ஏழ்மையில இருக்க குழந்தைங்க ஏதோ
ஏசையா ஜபி, ஏசையா நம்பு.
இப்ப இந்த பசங்க எப்படி போனாலும் பரவாயில்ல, கெட்டு போனாலும்.
இந்த நம்பு ஜபின்றது தப்பு.
எப்படிங்க விட்டுருவாங்க?
விட்டுருவாங்க.
எப்படிங்க?
ஏம்மா, என்ன பேசுற நீ?
நீங்க பேசினா மட்டும் தான் இந்த குழந்தைங்க திருந்திருவாங்களா? நீங்க சொல்லுங்க, எப்படி போனா விட்டுருவீங்களான்னு கேக்குறீங்க.
நீ வந்து பேசினா
நீங்க பேசினா இந்த குழந்தைங்க திருந்திருவாங்களா?
நான் பேசல, கத்துறது
அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? அவங்களுக்கு என்ன தெரியும்? தப்பு என்னன்னு தெரியும்?
ஏம்மா, விடு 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 விடு, அதோட விடுவா விடுப்பா விடுப்பா.
மறுபடியும் சொல்றேன், திருந்திருவாங்களான்னு கேக்குறீங்க.
வா வா வா.
அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்?
சரி வா, நாயுடுமா வா, நாயுடுமா போலாம் வா வா வா.
என்ன தெரியும் அந்த குழந்தைங்களுக்கு?
தேவையான கத்து அது பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணும்.
கடலே இல்லைன்றது நீ சொல்றதே தப்பு முதல்ல. சரி விட்டு நீ சொல்லிட்ட,
ஆமா,
ம்.
அதுதான் விடு விடு, அதோட விடு. வா நாயுடுமா போலாம் வா, டைம் ஆகுது வா. ஏன் என்ன போறாங்க வா.